அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் அப்படின்ற பார்த்தீங்களா? இப்போ சினிமாவே எடுத்துட்டோம்னா இன்டர்வல் வரை, இன்டர்வலுக்கு அப்புறம், இன்டர்வல் வரலும் ரொம்ப நல்லா இருக்குது, இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இல்லைன்ற மாதிரி இந்த மீனராசிக்கு முதல் ஆறு மாதம், ரெண்டாவது ஆறு மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்படி பிரிச்சுக்கிறோம். இப்போ ராசியாதிபதி குரு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். மே மாதத்துக்கு மேலே அங்கே போக வச்சு உச்சநிலை அடைந்து ராசியை பார்க்க போகிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் வருஷ கடைசியில். இப்போ ஜென்ம ராசியில் சனி பகவான். இப்போ ஜென்ம ராசியில் சனி பகவானை குரு பகவான் பார்க்கச்சே எல்லா நன்மையும் அதிகமாகும். எல்லா நன்மையும் அதிகமாகிடும். விரயம் போயிடும், நஷ்டம் போயிடும், எல்லாத்துலேயுமே நஷ்டமே இருக்காது. இப்போ எப்படி இருக்குன்னா உஷாராக இருங்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். தேக ஆரோக்கியத்தில் முக்கியம். உடம்பு கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மீனராசிக்கு ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் குரு மாறினவுடனே சரியாக போயிடும். மே மாத இறுதியில் குரு பகவான் கடகராசிக்கு போன உடனே உச்சப்படுகின்ற பொழுது உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கின்ற போது, அவரே ராசியாதிபதியாக பார்க்கின்ற போது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவார். இந்த முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் நம்ம காத்துட்ருக்கோம். குழந்தைகள் வளர்ப்பில் ரொம்ப அக்கறையாக இருக்கும். ராகு கேது மாறச்சு அஞ்சாம் இடத்துக்கு கேது பகவான் வரப்போகிறார். கூட குரு இருந்தாலும் உங்களுக்கு ஜாகிரதையாக அவங்க அவங்களுக்கு நல்ல புத்தியை சொல்லித்தாங்க, நல்ல அட்வைஸ் பண்ணுங்க. ஆண் பெண் எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, கல்யாண வயசில் குழந்தை இருக்குது, இல்லை படிக்கிற குழந்தை, மேல் படிப்பு படிச்சுட்ருக்காங்க, கடல் கடந்து போயிருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிற குழந்தை, யாராக இருந்தாலும் நல்ல புத்தியை சொல்லிக் கொடுங்கள். என்னப்பா சாப்பிட்டியா, எப்படி இருக்க கேளுங்க. டெய்லி கேட்கல, வாரத்துக்கு ஒரு நாள் கேளுங்க. அப்போ அந்த கேத்துவால் ஏற்படுற கெடுதல் போய்விடும். குரு பகவான் ஏற்படுற நன்மை அதிகமாகிவிடும். புத்திரஸ்தானத்தில் தான் போய் உட்கார்றார். மீன ராசிக்கு குரு பகவான் ராசியாதிபதி குரு உச்சப்பட்டு ராசியை பார்க்கச்சு எல்லா கெடுதலும் போயிடும். நல்ல வேலையில், வேலையே இல்லை, வேலை கிடச்சிடும். இப்போ குரு பார்க்கிறார், நல்ல வேலை கிடச்சிடும், நல்ல வியாபாரம் அமைஞ்சிரும். நல்லன்னா பெஸ்ட்டு, பெஸ்ட், the best. அந்த நிலைமைக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். ஒவ்வொரு வியாழக்கிழமை பிள்ளையாரை சேவிங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. மாதம் ஒரு புதன்கிழமை போய் லட்சுமி நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு புதன்கிழமை. ரொம்ப கஷ்டம், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னா மாதத்தில் ஒரு நாள் எந்த கிழமையிலானா போய் இந்த இந்த கடவுளை போய் சேவிச்சிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. கடவுளை கும்பிடுகின்ற பொழுது மீனராசிக்காரருக்கு அதிக பலம் வந்துவிடும், அதிக பணம் வந்துவிடும், அதிக சந்தோஷம் வந்துவிடும். பன்னெண்டாவது ராசி, அதுக்கப்புறம் ராசி கிடையாது, அதுக்கப்புறம் திருப்பி மேஷ ராசி தான். இதுதான் கடைசி ராசி. மொத்தமே பன்னெண்டு ராசி தான்.
ராசியாதிபதியே குரு. குரு தான் பணம், குரு தான் சந்தோஷம், குரு தான் குழந்தை, தனகாரகன் புத்திர காரகன் பேர் அந்த குருவுக்கு. அவர் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர கடகராசிக்கு வரப்போறார். மே மாசத்துல வந்த உடனேவே உங்க வாழ்க்கையே சீராக்கிடுவார். நான் சொல்றது உண்மையான சத்தியம். ரொம்ப நல்ல ஜாதகம் சார் என்னது. இப்போ பாருங்க, அந்த குரு பார்க்கச்சு எங்கேயோ போயிடுவீங்க. ரொம்ப ஒஸ்டான ஜாதகம் சார், யா ஒரு ஜோசியர் கூட இந்த ஜாதகம் நன்னா இருக்குன்னு சொன்னதில்லைன்னாலும் குரு கடகராசிக்கு வச்சு உங்கள் ஜாதகம் மேன்மை அடையும். மேன்மை அடைகிற இடத்துக்கு, உங்கள் ஜாதகத்தை உயர்த்துற இடத்துக்கு, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துற இடத்துக்கு குரு பகவான் வர்றார். அந்த குரு பகவானை நாம் வணங்குகின்ற பொழுதுதான் அவரால் நன்மை அதிகமாகும். மீனராசிக்கு அதிபதியான குரு கடகராசிக்கு வந்தவுடனே ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் அங்கே இருக்க போகிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிச்சு ஆறு மாதம் கணக்கில் இருக்கும். ரெண்டாயிரத்தி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். படிக்கிற மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. வெளிநாட்டில் போய் படிக்கிற மாணவர்கள் ரொம்ப ஸ்ரத்தையாக படிப்பாங்க, முன்னுக்கு வந்துடுவாங்க. படிப்பை முடிச்சுட்டு அங்கேயே பெரிய வேலைக்கு போயிடுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே படிப்பை முடிக்கிறவங்களுக்கு அங்கே நல்ல வேலை கிடச்சிடும். மீனராசிக்கு அது ஒரு பெரிய அனுகூலம். அந்த அந்த பண லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பத்தாம் இட ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இந்த குரு பகவான் தான் அந்த ஜீவனஸ்தானாதிபதி. அப்போ பார்க்கச்சே உங்களுக்கு பண வருமானம் எப்படி கொடுப்பார்? வேலை கிடைச்சா தானே கொடுப்பார். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு முடித்து நல்ல வேலை கிடைத்து அங்கே வெல் செட்டில் ஆகிடுவாங்க. Well settle. அடேங்கப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்களா எவ்வளோ மகிமையாக இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நம்ம சந்தோஷமாக வரவேற்போம். மீனராசி இல்லை, பன்னெண்டு ராசிக்காரர்கள் ஹாப்பியாக வரவேங்க. ஏனென்றால் எல்லாருக்குமே குரு உச்சமாறார். குரு உச்சப்படுறது மீனராசிக்கு மட்டுமா, தனுராசிக்கு மட்டுமா? எல்லா ராசிக்குமே குரு உச்சமாக போகிறார். அப்போ மீனராசிக்கு என்னென்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இதுவரை நீங்கள் எதற்காக இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்துருக்கீங்களோ அதை பூர்த்தி பண்ணுற இடத்துக்கு வர்றார். இந்த பூர்த்தி பண்ணணும். பூர்த்தி பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அப்பா ஃபுல்ஃபில், நல்லா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு போதிய அளவுக்கு பண வருமானம், நிம்மதி, அப்பா ஹெல்த் இஷ்யூ இல்லை, சந்தோஷமாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு அப்படின்னு மனசை நினைவுபடுத்துகிற இடத்துக்கு குரு பகவான் வரார். அப்போ சனி பகவான் ஜென்மராசிக்கு குரு பார்வை பெற்ற உடனே நல்லா ஆகிட போகிறது. ராகு கீழே இறங்கி பதினொன்றாம் இடத்துக்கு போனே உங்களை பல கோடிக்கு அதிபதி ஆக்கிடுவார். கோடீஸ்வர யோகம்னு பேர் அதுக்கு தான். அந்த யோகத்தை நாம் அடைவதற்கு, அந்த யோகத்தை நாம் அடைவதற்கு தான் பகவானுடைய பிரார்த்தனை. இந்த பகவானை வணங்குவதே அந்த இதுக்கு தான். அப்போ குரு பார்வை வருது, மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கிறச்சு, நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வராது. எல்லாம் வல்ல இறைவனருளால் பன்னெண்டு ராசிக்காரர்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு பகவானை வேண்டிக் கொள்கிறோம்.